Hi friends, welcome to JSJ JESY spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு 10 சென்டென்ஸ், அதாவது நம்ம ஸ்கூல் லைஃப்ல இருக்கிற ஒரு 10 சென்டென்ஸ் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது எங்கள் பள்ளிக்கூடம். ஸோ இது நம்ம ஸ்கூல்ல யார்ட்டையாவது காட்டும் போது இது எங்க ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அது எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, this is our school. This is our school. Next, இங்கு எட்டாவது வகுப்பு வரை படிக்கலாம். ஸோ ஒரு சில ஸ்கூல்ஸ் வந்துட்டு 8th standard வரைக்கும் தான் இருக்கும். ஸோ அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, we can study up to 8th standard here. We can study up to 8th standard here. We can study up to 8th standard here. Next, எங்கள் பள்ளியில் 20 ஆசிரியர்கள் உள்ளனர். எங்க பள்ளியில 20 ஆசிரியர்கள் இருக்காங்க. எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம் பாத்தீங்கன்னா, there are 20 teachers. There are 20 teachers. 20 teachers in our school. There are 20 teachers in our school. பள்ளிக்கூடம் ஒரு பெரிய கட்டிடத்தில் உள்ளது. பள்ளிக்கூடம் ஒரு பெரிய கட்டிடத்தில் உள்ளது. அது எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, the school is in a big building. The school is in a big building. பள்ளிக்கூடம் ஒரு பெரிய கட்டிடத்தில் உள்ளது. The school is in a big building. பள்ளிக்கூடம் வந்து ஒரு பெரிய கட்டிடத்துல இருக்கும், ரொம்ப பெரிய பில்டிங்ல இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன், வகுப்பறைகள் இதில் நிறைய உள்ளன. எங்க ஸ்கூல்ல வகுப்பறைகள்லாம் நிறைய இருக்குது அப்படின்றத எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, there are There are a number of classrooms. There are a number of classrooms. Number of classrooms. Number of classrooms. பள்ளிக்கூடத்தின் பின்புறம் விளையாட்டு மைதானம் உள்ளது. பள்ளிக்கூடத்தின் பின்புறம் விளையாட்டு மைதானம் உள்ளது. இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னா, the playground, sorry, P L A Y, the playground is behind the school. The playground is behind the school. So இன்னைக்கு நம்ம ஒரு 6 சென்டென்ஸ் பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு 6 சென்டென்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதோடைய கண்டினியூஷனே நம்ம பார்ட் 2 வீடியோவை பார்க்கலாம். வீடியோ லென்த்தாக போகக்கூடாதுன்றதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். ஜஸ்ட் ஒரு 3 மினிட்ஸ் 2 மினிட்ஸ் வீடியோவான பெட்டரா இருக்குன்றதுக்காக போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பள்ளிக்கூடத்தில் பின்புறம் விளையாட்டு மைதானம் உள்ளது. நம்ம ஸ்கூல்ல இருக்கிற கான்வர்சேஷன் தான் நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy English grammar channel, அதுல கிராமர் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இன்னொரு சேனல் JSJ Jesy EDUCATION, அதுல essay writing, letter writing, Tamil கட்டுரை, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye, see you, take care, God bless you.